Chidambaram Natarajar கோயிலின் கனகசபையில் ஏறி பக்தர்களை சாமி தரிசனம் செய்ய தட்சிதர்கள் மீண்டும் மறுப்பு தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அறநிலையத்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகள் நேற்றிரவு பத்து மணி வரையும் பேச்சுவார்த்தை நடத்தியும் பொது தீட்சிதர்கள் உரிய பதிலை தரவில்லை என கூறப்படுகிறது.
சிதம்பரம் நடராஜர் கோயிலில் ஆருத்ரா தரிசன விழா நாளை நடைபெற உள்ள நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று நடைபெறுகிறது. இந்நிலையில் நேற்று காலை முதலே நடராஜர் கோயிலின் கனகசபை எனப்படும் பொன்னம்பல மேடையின் மீது பக்தர்கள் ஏறி சாமி தரிசனம் செய்வதற்கு தீட்சிதர்கள் அனுமதிக்கவில்லை. இப்பிரச்சினை குறித்து இந்து சமய அறநிலையத்துறையின் தில்லைக்காளி கோயில் செயல் அலுவலர் சரண்யா கோயிலுக்கு சென்று தமிழ்நாடு அரசின் அரசாணைப்படி பக்தர்களை பொன்னம்பல மேடையின் மீது ஏற்ற வேண்டும் என கூறினார். ஆனால் அதற்கு தீட்சிதர்கள் மறுப்பு தெரிவித்தனர். இதையடுத்து செயல் அலுவலர் சரண்யா சிதம்பரம் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரில் தீட்சிதர்கள் தன்னை பணி செய்ய விடாமல் தடுத்ததாகவும் அரசாணையை மீறி நடக்கும் பொது தீட்சிதர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கூறியிருந்தார். இதற்கிடையே பொன்னம்பல மேடையின் மீது ஏறி சாமி தரிசனம் செய்ய தீட்சிதர்கள் தங்களை அனுமதிக்கவில்லை என கூறி சிதம்பரத்தைச் சேர்ந்த சம்பந்தமூர்த்தி, வேல்முருகன் மற்றும் தெய்வீக பக்தர்கள் பேரவையைச் சேர்ந்த ஜெமினி ராதா ஆகியோர் அறநிலையத்துறையின் உதவி ஆணையருக்கும் சிதம்பரம் ஏஎஸ்பிக்கும் தனித்தனியாக புகார்களை அனுப்பினர்.
பொது தீட்சர்கள் ஏதோ இந்த கோவிலை தனக்கு உரியதை போன்று ஒரு கார்ப்பரேட் கம்பெனியாக நினைத்து கொண்டு இங்கு கனகசபை மீதேறி சாமி தரிசனம் செய்யக்கூடாது என்று இன்று காலை முதல் இது இந்த நிமிடம் வரை தடை விதித்து வருகிறார்கள். நீதியரசர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் என்ன கூறினார்கள் என்றால், கனகசபை மீதேறி பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்கும் பொது தீட்சர்கள் அங்கே பாரம்பரியமாக பூஜை செய்வதற்கும் கடலூர் மாவட்ட காவல்துறை பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று நீதியரசர்கள் கூறினார்கள். ஆனால் பக்தர்களாகிய நாங்கள் இன்று சாமி தரிசனம் செய்வதற்காக கனகசபை மீதேறி சென்றபோது பொது தீட்சர்கள் எங்களை கீழே தள்ளி அடிக்க முயற்சித்தார்கள். இது மிகவும் வேதனைக்குரியது.
இதையடுத்து கடலூர் மாவட்ட அறநிலையத்துறை இணை ஆணையர் பரணிதரன், உதவி ஆணையர் சந்திரன் ஆகியோர் சிதம்பரம் ஏஎஸ்பி ரகுபதி மற்றும் காவல்துறை வருவாய்த்துறையினரின் பாதுகாப்போடு நேற்றிரவு மீண்டும் கோயிலுக்குள் சென்றனர். அவர்கள் தீட்சிதர்களை சந்தித்து பொன்னம்பல மேடையின் மீது ஏறி பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என கூறினர். ஆனால் அதற்கும் தீட்சிதர்கள் திட்டவட்டமாக மறுத்துவிட்டனர். பின்னர் அதிகாரிகள் குழுவினர் கோயில் தீட்சிதர்களின் செயலாளரான சிவராம தீட்சிதர் என்பவரிடம் இப்பிரச்சினை குறித்து பேசினர். ஆனால் அவரும் உரிய பதிலை அதிகாரிகளுக்கு தர மறுத்ததால் கோயிலில் பரபரப்பான சூழல் நிலவியது. இரவு பத்து மணி வரை காத்திருந்த அதிகாரிகள் பின்னர் திரும்பிச் சென்றனர். கோயிலின் பொன்னம்பல மேடையின் மீது பக்தர்களை அனுமதிக்க மறுக்கும் பொது தீட்சிதர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை பக்தர்களிடையே வலுத்து வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.